பீர்க்கங்காயை வச்சு இது வரைக்கும் ஒரு முறை கூட இப்படி செஞ்சிருக்கவே மாட்டீங்க. ரொம்பவே புதுமையான முறையில் அருமையான ரெசிபிங்க. ரொம்ப ரொம்ப சுலபமாக செஞ்சிடலாங்க. Hi friends, welcome to Chennai food. இந்த ரெசிபியை நான் எப்படி செய்கிறேன் நீங்களே பாருங்க வாங்க. இந்த ரெசிபி செய்யறதுக்காக நான் முந்நூறு கிராம் அளவுக்கு பீர்க்கங்காய் எடுத்திருக்கேங்க. இந்த பீர்க்கங்காயில் பார்த்தீங்கன்னா இந்த பகுதியும் இந்த பகுதியும் நான் கட் பண்ணிட்டேன். அதாவது டாப் பாட்டம் போர்ஷன்லாம் கட் பண்ணி எடுத்துட்டேன். இதில் வந்து நம்ம இந்த கணு மாதிரி இருக்கக்கூடிய இடத்துல நார் இருக்கும், அதை வந்து அப்படியே பீலர் வச்சு எடுத்துக்கலாம். தோலை எடுக்க வேண்டாம், அதை மட்டும் எடுத்துக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி குச்சி குச்சாக வரும் பாருங்கள், இந்த மாதிரி இருக்கும். இது எல்லாத்தையுமே நாம் சுத்தம் பண்ணி எடுத்துக்கணும். இந்த பீர்க்கங்காயில் நார் சத்தும் நீர் சத்தும் அதிகமாக இருக்குதுங்க. மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்யும், உடல் எடையை குறைக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப் பண்ணும். கலோரிஸ் ரொம்பவே குறைவாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அல்சர் பிரச்சனையும் சரி செய்யுங்க. சர்க்கரை நோயாளிகளும் இந்த பீர்க்கங்காயை சாப்பிட்றதுனால சர்க்கரை அளவை கட்டுப்படுத்தும். இந்த மாதிரி பலவிதமான நன்மைகள் இருக்குங்க. இந்த பீர்க்கங்காயை நம்ம வாரத்தில் இரண்டு நாட்கள் அல்லது மூன்று நாட்கள் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எடுத்துக்கிறதுனால நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும். இதில் நான் எல்லாத்தையும் சீவிட்டேன் பாருங்கள், இந்த கோடு கோடாக இருக்கிறதுலாம். இதே மாதிரி எல்லா காயும் நம்ம சீவி எடுத்துக்கலாம். நாம் எடுத்த பீர்க்கங்காயில் இந்த நார் எல்லாத்தையுமே எடுத்துட்டோங்க. இதே மாதிரி தான் நம்ம சுத்தம் பண்ணிக்கணும். தோல் எடுக்கக்கூடாது, தோலில் நிறைய சத்துக்கள் இருக்குது. இதை அப்படியே தான் நாம் சமைக்கணும். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் இட்லி பாத்திரம் வச்சுருக்கேங்க. மூணு டம்ளர் அளவுக்கு தண்ணி ஊற்றி வச்சுருக்கிறேன். தண்ணி இப்போ நல்லா சூடாகிட்டு இருக்குது. ஹை ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. உள்ளே நான் ஸ்டீமர் பிளேட் வச்சுக்கிறேன். இந்த கிண்ணத்தில் பார்த்தீங்கன்னா மூணு வெங்காயத்தை சும்மா அப்படியே தோலை உரிச்சிட்டு சுத்தமாக கழுவி ரெண்டாக கீறி வச்சுருக்கேன். மூணு வெங்காயமும் மீடியம் சைஸில் இருக்கக்கூடியது தான். அதே மாதிரி தக்காளியில் இருக்கக்கூடிய காம்பு பகுதியை கட் பண்ணிவிட்டு அப்படியே வச்சுருக்கேன். கீரெல்லாம் எதுவும் நான் போடலை. இதை நம்ம ஸ்டீமர் பிளேட்டில் வச்சுக்கலாம். இது கூடவே சேர்க்கறதுக்காக அஞ்சு பல்லு பூண்டு தோலை உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். பெரிய பல்லுனால அஞ்சு போடுறேன். இது குட்டியாக இருந்தால் பத்து பற்கள் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். கூடவே பார்த்தீங்கன்னா இதில் வர மிளகாய் தான் சேர்க்க போகிறோம். காம்பு நீக்கிட்டு சுத்தமாக கழுவி வச்சுருக்கேன். நான் ஏழு மிளகாய் எடுத்துருக்கிறேன். இதை இதில் சேர்த்துக்கிறேன். இதை மாதிரி வச்சதுக்கு அப்புறமா இது மேலே நம்ம இட்லி தட்டை வச்சுக்கலாம். நாம் சுத்தம் பண்ண இந்த பீர்க்கங்காயை இதில் வச்சுக்கலாம். எல்லா துண்டுகளையும் நான் இதில் வச்சுட்டேங்க. இப்போ மூடி போட்டு விட்டுடலாம். ஸ்டவ் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டு பத்து நிமிஷம் வேக விட்டுட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. பத்து நிமிஷம் வேக விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேங்க. இப்போ மூடி ஓப்பன் பண்ணிடுறேன். பீர்க்கங்காய் நல்லா வெந்திருக்கு பாருங்கள். அப்படியே எடுக்கும்போது நல்லா சாஃப்டாக அமுங்குது. இதில் இருக்கக்கூடிய தண்ணி எல்லாமே தட்டில் இருக்கும், அதையும் நாம் எடுத்து வச்சுக்கணும். இப்போ நான் பிளேட்டுக்கு மாற்றிக்கிறேன். இந்த தண்ணியை கூட நம்ம வீணாக்கக்கூடாது. இதே மாதிரி நம்ம வேக வச்ச வெங்காயம் தக்காளி அதையும் எடுத்து வெளியே வச்சு ஆற விட்டுடலாம். நல்லா சூடு ஆறணும். நாம் வேக வச்ச பீர்க்கங்காய் வெங்காயம் தக்காளி எல்லாமே நல்லா சூடு ஆறிடுச்சுங்க. இந்த பீர்க்கங்காய் பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டு ரெண்டாக அப்படி வெட்டி போடலாம், இல்லை கைகளில் கூட பிச்சு போடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக வெந்திருக்குது பாருங்கள். அப்படியே கையாலேயே பிக்க வருது. கையாலேயே கூட நம்ம பிச்சு போட்டுடலாம். அதுலேருந்து வரக்கூடிய தண்ணியும் நம்ம வீணாக்க வேண்டாங்க. எல்லாத்தையுமே நம்ம எடுத்து வச்சுக்கலாம்.
நான் உங்களுக்கு பிச்சு காட்டுறதுக்காக நான் கையில் பிச்சேன், இல்லைன்னா கத்தியில் நம்ம ரெண்டாக மூணாக நறுக்கி போட்டுக்கலாம். நம்ம ஆவியில் தான் வேக வச்சோம். ஆனால் எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். நிறைய பேர் கேட்குறீங்க ஆவியில் வேக வச்சா சத்துக்கள் போயிடாதான்னு. ஆவியில் வேக வைக்கும் பொழுது சத்துக்கள் போகாதுங்க. தண்ணியில் போட்டு வேக வச்சா தான் சத்துக்கள் போயிடும். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். நாம் வேக வச்ச மிளகாய் அதை நான் ஃபஸ்ட்டு சேர்த்துட்றேன். நான் ஏழு மிளகாய் சேர்த்துருக்கேன். உங்களோட காரத்தை பொறுத்து சேர்த்துக்கோங்க. இப்போ பீர்க்கங்காய் துண்டுகளை சேர்த்துட்றேன். இப்போ வேக வச்ச வெங்காயம் அதை அப்படியே பிச்சு விட்டுட்டு சேர்த்துடலாம். நீங்கள் சின்ன வெங்காயம் கூட சேர்த்து செய்யலாங்க. நான் பெரிய வெங்காயம் சேர்த்துருக்குறேன். சின்ன வெங்காயம் சேர்க்குறதா இருந்தால் பதினஞ்சுலேருந்து இருபது வெங்காயம் வரைக்கும் நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ வேக வச்ச இந்த பூண்டு பற்கள் அதையும் சேர்த்துறேன். இந்த தட்டில் இருக்கக்கூடிய தண்ணி, இந்த கிண்ணத்தில் வேக வச்ச தண்ணி எல்லாமே இருக்குது. ஃபஸ்ட்டு நம்ம தண்ணி இந்த தட்டில் இருக்கிறத இதில் சேர்த்துடலாம். எதையுமே வீணாக்க வேண்டாங்க. இந்த தண்ணியில் தான் சத்துக்கள் நிறைய இருக்கும். இந்த கிண்ணத்தில் இருக்கிற தண்ணியை நம்ம அப்புறமா சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு இதை அரைச்சிட்டு வந்துடலாம். ஒரு பத்து செகண்டு தாங்க நான் அரைச்சேன். இந்த அளவுக்கு நமக்கு கொர கொரப்பாக அரைப்பட்டிருக்கு. இதில் இன்னும் சில பொருட்களை நாம் சேர்க்க வேண்டியது இருக்குது. இந்த மாதிரி சுத்த விட்டதுக்கு அப்புறமா சேர்த்துக்கோங்க. நான் இதில் சேர்க்கறதுக்காக ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி அப்படியே காம்போட எடுத்து வச்சுருக்கேன். இது ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கலாம். இது சேர்க்கும் பொழுது டேஸ்ட் இன்னும் நல்லாவே இருக்கும், அதுக்காக நான் சேர்க்குறேன். கூடவே பார்த்திங்கன்னா அரை கைப்பிடி அளவுக்கு புதினா, அதுக்கப்புறம் அரை கைப்பிடி அளவுக்கு கருவேப்பிலை, எல்லாத்தையும் சேர்த்துட்டு இதில் சேர்க்குறதுக்கு நீங்கள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம்பருப்பு வறுத்து கூட சேர்க்கலாங்க. நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வேர்க்கடலை சேர்க்குறேன். உளுத்தம்பருப்பு சேர்க்குறத விட வேர்க்கடலை சேர்த்திங்கன்னா டேஸ்ட் இன்னும் நல்லாவே இருக்கும். ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு வறுத்த வேர்க்கடலை சேர்க்குறேன். சப்போஸ் வறுக்காத வேர்க்கடலைனா நீங்கள் வறுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இல்லைனா ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எள்ளு சேர்க்கலாம். இதெல்லாமே உங்களோட விருப்பம் தான். இல்லைனா ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தேங்காய் துருவல் சேர்க்கலாம். புளி பார்த்திங்கன்னா கொஞ்சமாக எடுத்துருக்கிறேன், ஒரு நாலு புளியங்கொட்டை அளவுன்னு சொல்லலாம். இல்லைனா நெல்லிக்காய், குட்டி நெல்லிக்காயில் கால் அளவு அப்படி சொல்லலாம். இதில் இருக்கக்கூடிய நார் இதெல்லாத்தையும் எடுத்துருங்க. கொட்டை எல்லாமே எடுத்துட்டு இந்த மாதிரி பிச்சுட்டு நம்ம போட்டுக்கலாம். கடைசியாக இதில் சேர்க்கறதுக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு அதையும் நான் இதில் சேர்த்துக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மிச்சம் தண்ணி கொஞ்சமாக இருக்குது. இதை நாம் இப்போ சேர்க்க வேண்டாம், தேவைப்படும் போது கடைசியாக சேர்த்துக்கலாம். இதுவும் வேக வச்ச தண்ணி தான். மொத்தமாக சேர்த்தா வெளியே வாரி விட்டுடும், அதனால் கடைசியாக சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லா பொருட்களும் நம்ம சேர்த்து அரைச்சிட்டோங்க. நம்ம புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்த்ததுனால இந்த கலரில் தான் இருக்கும். சப்போஸ் நீங்கள் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை சேர்க்கலனா நம்ம கார சட்னி என்ன கலரில் வருமோ அந்த கலரில் வரும். இது பார்த்திங்கன்னா டேஸ்ட்டு ரொம்பவே அருமையாக இருக்குங்க. இப்போ இதுக்கு நாம் தாளிப்பு கொடுத்துடலாம்.
ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஸ்டவ்வில் பேன் வச்சுருக்கேங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சமையல் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் கூட சேர்த்துக்கலாம், டேஸ்ட் ரொம்பவே அருமையாக இருக்கும். நிறைய பேர் கேட்பீங்க, எதுக்கு வேக வச்சு செய்கிறீங்க, வதக்கிட்டு செய்யலாமேன்ட்டு. நம்ம வதக்கி செய்கிற அளவுக்கு டேஸ்ட்டு வேக வச்சு செய்கிறதுல நமக்கு கிடைக்குங்க. நிறைய பேருக்கு எண்ணெய் அதிகமாக சேர்க்குறது பிடிக்காது. வதக்கிறதா இருந்தால் நம்ம எக்ஸ்ட்ரா எண்ணெய் சேர்க்குற மாதிரி இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா மொத்தமே நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் தான் சேர்க்குறோம். இப்போ எண்ணெய் ஓரளவுக்கு சூடாயிடுச்சு. அரை டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேன். அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பும் சேர்த்துக்கிறேன். கடுகு உளுந்து பொரிய ஆரம்பிக்கட்டும். கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கிறேன். கால் டீஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரே ஒரு வரமிளகாய், அதை காம்பை கிள்ளிட்டு அப்படியே முழுசாக போட்டுக்கலாம். டேஸ்ட்டுக்காக தான். உளுத்தம்பருப்பு லேசாக பொன்னிறம் வரணுங்க. வந்ததுக்கு அப்புறமா தான் நம்ம கருவேப்பிலை சேர்க்கணும். உளுந்து பாருங்கள், இப்போ லேசாக நிறம் மாறி வர ஆரம்பிச்சிருக்கு. இந்த சமயத்தில் ஸ்டவ்வை சிம் பண்ணிவிடுங்க. ரெண்டு இனுக்கு கருவேப்பிலை அதை உருவி சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலையும் இந்த எண்ணெயில் பொரியட்டும். இப்போ அரைச்ச இந்த பேஸ்ட்டை நாம் இதில் சேர்த்துக்கலாம். நான் கொரகொரப்பாக தான் அரைச்சிருக்கிறேங்க. இந்த சட்னிக்கு கொரகொரப்பாக இருந்தால் தான் டேஸ்ட்டு ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸ்டவ்வை சிம் பண்ணிவிட்டு சேருங்க, இல்லைனா வெளியே தெறிக்க ஆரம்பிச்சிடும். அப்படியே நல்லா கலந்து விட்டுடுங்க. நான் வேக வச்ச தண்ணியும் சேர்த்து அரைச்சிட்டேங்க. வேறு எதுவும் தண்ணி எக்ஸ்ட்ரா சேர்க்கலை. இதை நம்ம சாதத்தில் போட்டும் சாப்பிட்லாங்க. இட்லி தோசைக்கும் அருமையாக இருக்கும். ரொம்ப ரொம்ப சத்து அதிகமாக இருக்குங்க. ஹீமோக்ளோபின் அளவும் அதிகரிக்கும். நான் சொன்ன மாதிரி நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகுங்க. அடிக்கடி நம்மளோட உணவில் சேர்த்துக்கிறது ரொம்பவே நல்லது. சரும பிரச்சனைகள் வராமல் தடுக்கும். ஒரு ஒரு நிமிஷம் போல் நம்ம கலந்து விட்டுக்கலாம். அவ்வளவுதாங்க, அருமையான peerkangai chutney தயாராகிடுச்சு. ஒரு ஒரு நிமிஷம் கலந்து விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். இந்த அளவுக்கு திக்னஸ் நமக்கு கரெக்டாக இருக்கும். நான் எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவுமே சேர்க்கலாங்க. அந்த பீர்க்கங்காயில் இருந்த அந்த தண்ணியும் அந்த வேகும் பொழுது வந்த அந்த தண்ணியும் தான் கரெக்டான பதத்தில் கரெக்டாக நமக்கு கிடச்சிருக்கு. இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சாதான் சட்னி டேஸ்ட்டாக சூப்பராக இருக்கும். இப்படி செஞ்சு வச்சா எத்தனை இட்லி தோசை இருந்தாலும் காலியாகிடுங்க. குழந்தைங்க கூட விரும்பி சாப்பிடுவாங்க. அவ்வளவுதான் ஃப்ரெண்ட்ஸ், பீர்க்கங்காயை வச்சு அருமையான ஆரோக்கியமான ரெசிபி நம்ம தயார் பண்ணியிருக்கோம். அதுவும் சட்னிங்க. இட்லி தோசை எவ்வளவு இருந்தாலும் சாப்பிட்றலாம். இப்போ நான் சர்விங் பவுலுக்கு மாற்றிருக்கேன். எப்படி இருக்குன்னு நீங்களே பாருங்கள். நான் ஏற்கனவே டேஸ்ட்டு பார்த்துட்டேன். உப்பு, புளிப்பு, காரம் எல்லாமே நல்லா இருக்குது. இதை நான் இட்லியோடு வச்சு சாப்பிட போகிறேன். கொஞ்சமாக சட்னி எடுத்து நான் பிளேட்டுக்கு வச்சுக்கிறேன். நான் ஏற்கனவே உப்பு காரம்லாம் செக் பண்ணேங்க, எல்லாமே கரெக்டாக இருக்குது. பாருங்கள், இட்லி எவ்வளோ சாஃப்டாக இருக்குது. இந்த இட்லியில் வச்சு சாப்பிட்டா எத்தனை இட்லி வேணும்னாலும் உள்ளே போயிட்டே இருக்கும். டேஸ்ட் பார்த்துடலாமா?
வாயில் வச்ச உடனே வழுக்கிட்டு போயிடுச்சுங்க. ஏன்னா இட்லியும் சாஃப்டாக இருந்தது, சட்னியும் ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருக்குது. நம்ம கொஞ்சம் கொர கொரப்பாக தான் அரைச்சோம். ஆனால் டேஸ்ட்டு சொல்லவே வேணாங்க, அல்டிமேட்டாக இருக்குது. அதில் சேர்த்துருக்கிற உப்பு, காரம், அந்த ஃப்ளேவர் எல்லாமே, அந்த வேர்க்கடலை, அதுக்கப்புறம் புதினா, கொத்தமல்லி, கருவேப்பிலை எல்லாமே சேர்த்துருக்கோங்க. எல்லாமே ஓவராலாக சேர்ந்து ஃப்ளேவர் நல்லாவே தெரியுது. அருமையாக அட்டகாசமாக இருக்குது. ஹெல்த்துக்கும் ரொம்ப ரொம்ப நல்லது. நம்ம பீர்க்கங்காயை பொரியல் கூட்டு செஞ்சால் குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. நாம் இந்த மாதிரி சட்னி கொடுத்தோம்னா, இது பீர்க்கங்காய் சட்னின்னு சொல்லாமல் கொடுத்தாலே போதும், அவங்க நல்லாவே சாப்பிடுவாங்க. ஏன்னா காய் சேர்த்தோன்னு சொன்னால் தான் அவங்க சாப்பிட மாட்டாங்க. காய் சேர்க்கலன்னு சொன்னால் விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்து எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். இதோட இந்த வீடியோவை நான் முடிச்சுக்கிறேன். மறுபடியும் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.
Bye guys.
Bye bye.